ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே ஜெயாவுக்குமே உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து வீட்டில் இருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பவானியுமே இருந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் காரணம் இந்த பொன்னி தான், இந்த பொன்னி இந்த வீட்டில் வச்சிருக்கனால தான் இந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பொன்னியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதே நேரம் வந்த டாக்டருமே ஜெயாவோட உடம்பை பார்த்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் சரியாமல் சாப்பிடாம இருந்தனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, ஏற்கனவே உங்களுக்கு வந்து ப்ரெஷர் பிபின்னு சொல்லி உடம்புல எக்கச்சக்க ப்ராப்ளம் இருக்குது, அதனால நீங்கள் சரியான விதத்தில் சாப்பிடுங்க, மறுபடியுமே சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்க, அதுக்கப்புறம் அது உங்களுக்கே ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டருமே வந்து வார்ன் பண்ணிட்டு போறாரு. இதை கேட்டோன்னே இன்னுமே ஜெயா எப்பவும் போல சளிப்போட இருக்காங்க. ஆனால் இங்கே வீட்டில் இருக்க பவானியுமே ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இங்கே பொன்னியை பார்த்து பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னாலதான் இந்த மாதிரி எங்க அம்மாக்கு ஆயிட்டு இருக்கு, எங்க அம்மாவோட உயிருக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பவானியுமே இங்க பொன்னியை போட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற சக்தியுமே இருந்துகிட்டு, நீ எதுக்காக சம்மந்தமே இல்லாம பொன்னியை திட்டிக்கிட்டு இருக்க, சொல்லப்போனா இதுக்கும் பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த மாதிரி அம்மா தான் வாண்டடா சாப்பிடாம விட்டுட்டாங்க, சொல்லப்போனா அவ மேல இருக்கிற களங்கத்தை துடைக்கிறதுக்காக தானே இந்த வீட்லயே அவ இருக்கா, அவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அவ மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கிறப்போ நீங்களா உங்களோட முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்க போறீங்கன்னு சொல்லி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பொண்ணுக்குமே தெரிய வருது, இன்னுமே நம்ம இந்த வீட்டுல அமைதியா இப்படியே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மேல இருக்க தப்பை நம்மளால நிரூபிக்க முடியாது, இதுக்காக நம்ம வெளியில கிளம்பி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இது சம்மந்தப்பட்ட மாதிரி நம்ம டைரக்டா இங்க பிரீத்தியோட அம்மா அப்பா பத்தி தேட ஆரம்பிப்போம். சொல்லப்போனா இந்த பிரீத்தி தான் நம்ம தான் எல்லா தப்பும் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா இவங்க பண்ண தப்ப எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க, இவங்க மேல தப்பு இருக்குங்கிறத நிரூபிக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பொண்ணியுமே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பொண்ணியுமே வீட்டை விட்டு கிளம்பி வெளியில போறதை பார்த்த சக்தியுமே இருந்துகிட்டு, எங்க பொண்ணு போறீங்க, இவங்கெல்லாம் சொல்றாங்கிறதுக்காக மறுபடியுமே வீட்டை விட்டு வெளியில போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு, என் மேல இருக்க தப்பை நிரூபிக்காம நான் வெளியில இருந்து போக மாட்டேன், அது மட்டும் இல்லாம இப்ப கூட ஒரு ஆதாரத்தை தேடி தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணியுமே ரொம்ப சோகத்தோட சக்திகிட்டயுமே பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப சக்திக்குமே இங்க டைரக்டா பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுமே வந்து ஹெல்ப் பண்ணலான்னு பக்கத்துல வந்தாலும் பொண்ணியுமே சக்தியை பார்த்து பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நீங்க என்கிட்ட பேசாதீங்க, என் கூட வந்து பழகாதீங்க, என்னை எந்த அளவுக்கு நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கன்னு சொல்லி சக்தியுமே தனக்கு துரோகம் பண்ணிட்டு தான் நினைச்சு அவங்களுமே இங்க சக்தியை வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதனால சக்திக்குமே ஒரு ஐடியா வருது. டைரக்டா இந்த பக்கம் வந்து கார்த்திக்குமே கால் பண்றாரு. கார்த்திக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்றேன் கார்த்தி, எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயம் அத்தனையுமே வந்து கார்த்திகிட்ட சொல்றாரு. இதை கேட்ட கார்த்தியுமே ரொம்பவே கோபத்தோட சக்தியை பார்த்து பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன சக்தி, இன்னுமே நீ முட்டாள்தனமா இருக்க, பொன்னியோட உண்மையான குணத்தை பத்தி தெரியாம உங்க வீட்டுல இருக்கவங்க தான் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சு நீ இப்படி தப்பா பேசலாமா, அது மட்டும் இல்லாம நீ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், அதனாலதான் அவங்க உன்னை வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்தியுமே சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்கிறது எனக்கே நம்பிக்கை இருக்கு, வீட்டுல இருக்க உங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நான் என்னடா பண்றது, வீட்டுல இருக்க யாருமே ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நம்ப மாட்டேன்றாங்க, ஆதாரம் ஏதாவது இருந்தாதான் இங்க வீட்டுல இருக்கவங்களோட வாய் என்னால் அடக்க முடியும்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே எதை பத்தியுமே யோசிக்காம கார்த்தியுமே தன்னோட கார் எடுத்துட்டு வேக வேகமா கிளம்பி வராரு. வந்த உடனே முதல்ல தனியா சக்தியை மீட் பண்ணி சக்தி கிட்ட நான் என்ன பண்ணணும், உனக்கு என்ன ஹெல்ப் வேணுங்கிற விஷயத்தெல்லாம் விசாரிக்கிறாரு. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு, என்னால இந்த மாதிரி டைரக்டா பொன்னிக்கு உதவி பண்ண முடியல, நீ எப்படியாவது பொன்னி கூட இருந்து அவங்க இந்த எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது கேட்டோன்னா கார்த்திக்குமே இருந்துக்கிட்டு நீ கவலைப்படாத சக்தி, இதை நான் பாத்துக்கிறேன், உங்களோட பிரச்சனையை முடிக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரெக்டாக இந்த பக்கம் வந்து பொன்னியை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ பொன்னியுமே ஏற்கனவே வந்து இங்கே பிரீத்தியோட அம்மா அப்பா இருந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு இந்த பக்கம் அந்த நர்ஸுக்கிட்டேயுமே இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, எனக்கு எப்படியாவது இந்த பேஷண்டோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மொபைலில் இருக்கிற பிரீத்தியோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ காட்டி கேட்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற நர்ஸுமே இங்கே பாருங்க, நாங்கள் எப்பவுமே எந்த ஒரு பேஷண்டோட பர்சனல் டீட்டெயிலும் நாங்கள் கொடுக்கறது இல்லை, சொல்லப்போனால் அந்த மாதிரி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் போலீஸ் மூலமாக தான் வந்து கேட்கணும், நீங்கள் தனியாக வந்து கேட்டால் கிடைக்காது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவங்களுமே வந்து பொன்னியை திட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்த கார்த்திக்குமே இருந்துக்கிட்டு ஏங்க அவங்களும் போலீஸ் தான், நானும் இன்ஸ்பெக்டர் தான், இங்கே பாருங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் மப்டியில் வந்து கேட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு டீட்டெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நர்ஸுமே பயந்துட்டு கார்த்திகோட கட்டிங் அவங்களோட ஸ்டைல் எல்லாம் பார்த்துட்டு ஒருவேளை இவங்களுமே பெரிய ஆளாக இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு சாரி சார், சாரி மேடம், எங்களை மன்னிச்சிருங்க, சொல்லப்போனால் நாங்கள் தப்பான ஆளுன்னு சொல்லி நினச்சிட்டோம், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்கள் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அந்த டீட்டெயிலை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸுமே அங்கிருந்து வேக வேகமாக உள்ள போறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் வந்து கார்த்திகை பார்த்தா பொன்னியுமே இருந்துக்கிட்டு நீங்க எதுக்காக கார்த்திக் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இங்கே பாருங்க பொன்னி, நான் எப்போவுமே ஒரு நல்ல விதமான ஃப்ரெண்டு, உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கண்டிப்பாக நான் செய்வேன், அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்ப விஷயங்கள்லாம் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க மேலே எந்த தப்பும் கிடையாதுன்ட்டு, நீங்கள் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்ட்டு, இது எல்லாமே வேற யாரோ பண்ண சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே நீங்கள் போராடுறீங்க, கண்டிப்பாக உங்க கூட நான் இருந்து அந்த சூழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட எல்லாருமே நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கெத்தோட பேசி பொன்னிக்குமே கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே மனசளவில் பரவாயில்ல, இந்த வீட்டில் இருக்கவங்க தான் என்ன நம்பலை, கார்த்தியாவது என்ன நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொஞ்சம் நிம்மதி ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கிருந்து டாக்டருமே வந்துட்டு சார் உங்களுக்கு எந்த பேஷண்ட்டோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக இந்த பக்கம் பொண்ணையுமே இருந்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவில் காட்டி இங்கே பாருங்க இவங்களோட டீட்டெயில் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்களோட லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, சார் அது வந்து த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்களோட டீட்டெயிலாம் எங்ககிட்ட இருக்காதுங்களே சார், அது ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கார்த்திகும் இருந்துக்கிட்டு என்ன சார் இப்படி நீங்கள் கேஷுவலாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு முக்கியமான கேஸில் நாங்கள் அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம், என்னமோ தெரியாதுன்றீங்க, எப்படியாவது எங்களுக்கு தெரியாது, எப்படியாவது எங்களுக்கு அவங்களோட அட்ரஸ் டீட்டெயிலாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த டாக்டருமே இருந்துக்கிட்டு சரி சார் எங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சிஸ்டத்தெல்லாம் அந்த காப்பிலாம் தேடி பார்க்குறாங்க. அவங்க தேடி பார்த்தவொன்னே தான் தெரிய வருது அவங்க அப்பா அம்மா இருக்கிற அட்ரஸ் டீட்டெயிலும் கிடைக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோன் நம்பரும் ஒன்று கிடைக்குது. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சார் அவங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் டீட்டெயில் இருக்குது சார், அதை நான் உங்களுக்கு என்ட்ரி பண்ணி தரட்டுமான்னு கேட்குறாங்க. சரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலுமே வாங்கிக்கிறாங்க. அந்த டீட்டெயிலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் பொண்ணுக்குமே தெரிய வருது, இங்கே பிரீத்தி எந்த ஒரு விதத்துலையுமே வந்து அவங்க மேலே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட மொபைல் நம்பரே அவங்களோட அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி மெடிக்கல் பார்க்கும்போது அவங்களே கொடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அட்ரஸை பார்த்தோன்னே இது பிரீத்தியோட பழைய வீட்டு அட்ரஸ் மாதிரி இல்லை, சொல்லப்போனால் வேற ஏதோ ஒரு புது அட்ரஸ்ல அவங்க இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ தான் அந்த அட்ரஸோட கடைசியில் சென்னைன்னு போட்டிருக்கு. அப்போ தான் பொண்ணையுமே புரிஞ்சுக்கிறாங்க, அப்போ அவங்க ஊர் விட்டு ஒரு வெளியூர்ல இருக்காங்க, அப்போ அவங்க சென்னையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க.
உடனே அந்த சென்னையை பார்த்த உடனே பொன்னியுமே ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இவ்வளோ தூரம் போய் அவங்கள போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ கார்த்திக்குமே இருந்துட்டு, இங்க பாருங்க பொன்னி, உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ தூரமா இருந்தாலும் போய் தான் ஆகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த மாதிரி கார்ல டேரெக்டா இங்க பிரீத்தி அம்மா அப்பாவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் பிரீத்தியை நினைச்சும் தான் வீட்டில் நடந்த அவமானத்தை நினைச்சுமே எங்க பொன்னி வர்ற வழியெல்லாம் லைட்டை கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கார்த்திக்குமே இருந்துக்கிட்டு, இங்க பாருங்க பொன்னி, தப்பு பண்ணாதவங்க எப்பவும் அழக்கூடாது, சொல்லப்போனா தப்பு பண்ணவங்க தான் கஷ்டப்படணும் வருத்தப்படணும், நீங்க தான் எந்த தப்பும் பண்ணலையே, அப்புறம் எதுக்காக நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பாதி பேர் முட்டாள் தான், அதனால தான் உங்களை புரிஞ்சுக்காமலே இன்னுமே உங்களை இப்படி பேசிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த உண்மையெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சு நிரூபிக்கிறப்போ கண்டிப்பா உங்க மேல எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரியிறப்போ அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்குமே ரொம்ப ஃபன்னியா பேசிக்கிட்டு எப்பவும் போலயே கொஞ்சம் கொஞ்சமா பொண்ணையை சிரிக்க வச்சுட்டு டேரெக்டா இங்க பிரீத்தி அம்மா அப்பாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்க போனது மட்டும் இல்லாம டேரெக்டா ஃபர்ஸ்ட் வந்து நான் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்க உள்ள போய் பேசுங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க பொண்ணையுமே முன்னாடி அனுப்பிடுறாங்க. அப்ப யதார்த்தமா பிரீத்தியோட அம்மா அப்பாவுமே கேஷுவலா உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணியுமே உள்ள போனதை பார்த்த உடனே இங்க பிரீத்தியோட அம்மா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இவ எப்படி இங்க வந்தா, இவளுக்கு எப்படி நம்ம அட்ரஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்கும்போது கரெக்டா பிரீத்தியோட அப்பாவுமே பொண்ணியை கவனிச்சுட்டு, நீ எதுக்கு இங்க வந்த, முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு, எதுக்காக நீங்க இந்த வீட்டுல இந்த இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உங்க பொண்ணுக்கு தெரிஞ்சு உங்க பொண்ணுக்கு நீங்க மறைமுகமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரீத்தியுமே டேரக்டா அவங்க கிட்ட கேட்கறப்போ இங்க ரொம்ப டென்ஷனோட பிரீத்தியோட அப்பாவுமே இருந்துகிட்டு, நாங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, என் பொண்ணுகிட்டலாம் நான் பேசுறது கூட கிடையாது, அவ எங்க இருக்கா என்ன பண்றான்னு கூட எங்களுக்கு தெரியாது, கடன் பிரச்சனை ஜாஸ்தியானதுனால தான் நாங்க இப்படி வந்துட்டோம்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட மறுபடியுமே நாடகம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டா கார்த்தியுமே உள்ள வராரு. அப்ப கரெக்டா இங்க பிரீத்தியோட அப்பாவோட மொபைலுக்குமே ஒரு கால் வருது. அவங்களுமே பிரீத்தி தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த காலை கட் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்ப சடனா வந்த வேகத்துல கார்த்திக்குமே அந்த மொபைலை போய் எடுத்துறாரு. மொபைல் எடுத்த உடனே தான் தெரியுது அது பிரீத்தின்னு சொல்லி சேவ் ஆயிருக்கு. இதை பார்த்த உடனே கார்த்திக்குமே சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன சார் உங்க பொண்ணுகிட்டே பேச மாட்டேன்னு சொன்னீங்க, உங்க பொண்ணு கால் பண்றாங்க, பேசுங்க, நாங்க ஒன்றும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த காலை அட்டன் பண்ணி கரெக்டா அங்க பிரீத்தியோட அப்பா அம்மா கிட்ட நீட்டுறாங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு, அப்பா இன்னைக்கு காலையில பொண்ணு என்னன்னு தெரியலப்பா, ஜெயா அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே அவளுமே வீட்டை விட்டு வெளியில கிளம்புனா, இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரவே இல்லப்பா, எனக்கு என்னமோ அவ இந்த இனிமேல் வீட்டுக்கே வரமாட்டான்னு நினைக்கிறேன், அவன் மேல தப்பு இருக்கிறது நிரூபணமானதுனால அதை அவளாலையும் நிரூபிக்க முடியாதுன்ற ஒரே காரணத்தினால ஒரேடியா ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன்ப்பா, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு இங்க பிரீத்தியோட ரூம் யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கிறதுனால அப்பா என்னோட ரூமுக்கு யாரோ வராங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பிரீத்தியுமே காலை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் இவங்களுக்கு என்ன சொல்றதுனே ஒண்ணுமே புரியல. அப்பதான் கார்த்திக்குமே புரிய வருது, இவ்வளவு நாளா நம்ம பிரீத்தி எவ்வளவு சாதாரண பொண்ணா நினைச்சிட்டோம், ஆனா எந்த அளவுக்கு அவங்க வன்மத்துல இருந்திருக்காங்க, பொண்ணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், அவங்களை எப்படியாவது அவங்களோட இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியோட அம்மா அப்பாவுமே இருந்துகிட்டு இங்க கார்த்திகையும் பொண்ணையும் பார்த்து ரொம்பவே தெனாவட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, இப்போ எங்க நானும் எங்க பொண்ணு ஒன்றா தான் சேர்ந்துருக்கோம், இதுக்கெல்லாம் காரணம் யாரு, நீ பண்ண துரோகத்தினால தானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னி மேல பழி போட பாக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி இங்க பொன்னி தான் துரோகம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களே அந்த கல்யாணத்துல அந்த கல்யாணத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ ஃபுட்டேஜ் நானுமே வந்து பார்த்துருக்கிறேன். இப்போ நீங்க சம்மந்தமே இல்லாம பொன்னி தான் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல, சரிங்க பொன்னி பண்ணதாவே இருக்கட்டு. அவங்க பண்ணாங்கன்னா இப்போ நீங்க இவ்வளோ பெரிய துரோகம் பண்றது எவ்வளோ பெரிய விஷயம். சொல்லப்போனா நீங்களே வந்து அப்பா அம்மா மறைஞ்சுக்கிட்டு உங்க பொண்ணை அனுப்பி இப்போ வேற ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்கல்ல, இதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. நீங்க நேராக ஜெயாவோட வீட்டுக்கு வந்து ஜெயா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா மறுபடியுமே நீங்க அந்த வீட்டில் இருந்துக்கங்க. பட் இல்லை ஏத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக்குமே மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ இங்க பிரீத்தியோட அப்பாவும் இருந்துகிட்டு நீங்க சொன்ன நாங்க இதுக்கு கிளம்பி வரணும், எங்களால வர முடியாது அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே எங்க சக்தியுமே பக்காவா ஒரு நாடகத்தை போட்டு, இங்க பாருங்க என்ன சாதாரண ஆள் மாதிரி தெரியுதா, திருச்சி ஏ டூ ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நான், என்கிட்ட நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்களா, இதே மாதிரியே பேசிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான், இங்க லோக்கல் போலீஸை வச்சு உங்களை தூக்கிட்டு போற மாதிரி ஆயிடும். மரியாதையா சொல்றேன், என் கூட கார்ல வந்து ஏறுங்க, ஒழுங்கா ஜெயா வீட்டுக்கு போகணும், அங்க போயிட்டு நடந்த விஷயத்தை பத்தி நீங்க தெளிவா பேசுறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பண்ண ஃபோர்ஜரிக்கெல்லாம் உங்க மேல கேஸை ஃபைல் பண்ணி உங்க எல்லாத்தையும் குடும்பத்தோட உள்ள தள்ளிடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னா பிரீத்தியோட அம்மாவுமே ரொம்பவே பயந்து போயிட்டு, சார் சார் இப்படிலாம் பேசாதீங்க சார், நாங்க வேணா கூட வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே கூட்டிட்டு டேரக்டா இந்த பக்கம் அவங்களோட கார்ல ஏறி கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியோட ரூம் கதவை தட்டினது வேற யாரும் கிடையாது, ஜெயா தான் வந்து தட்டியிருப்பாங்க. தட்டிட்டு இந்த மாதிரி வந்து, இல்லம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி மட்டும் வச்சு தரியா அப்படின்னு சொல்லி பிரீத்தி கிட்ட கேட்குறாங்க. சொல்லப்போனா பவானியுமே வந்து தன்னோட பொண்ணு சிவானி பாப்பாவை ஸ்கூல்ல விட போயிருப்பாங்க. அதனால சரி நான் பண்ணி தரேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போய் இந்த மாதிரி ஜெயாக்காக சுடுதண்ணி எல்லாம் வச்சு அவங்க ரூமுக்கே எடுத்துட்டு போயிட்டு டேரெக்டாக அவங்க நெத்திரியெல்லாம் ஒத்தடெல்லாம் கொடுத்துட்டு அவங்க உடம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் பொண்ணு இல்லாத குறைய இவங்க தீக்கிற மாதிரி ரொம்பவே விழுந்து விழுந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஜெயாவுமே இருந்துக்கிட்டு, என் வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய நீ, ஆனா இது எல்லாமே வந்து என்னோட ஒரு சின்ன முட்டாள்தனத்தால கெட்டு போச்சுமா, அந்த பொண்ணியை பண்ண பிளான்னால இப்படி உன்னோட வாழ்க்கையும் சக்தியோட வாழ்க்கையும் கெட்டு போகும் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவுமே ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இப்பதான் பிரீத்திக்குமே பயங்கர ஹாப்பியா இருக்கு. பரவாயில்ல, நம்ம என்ன நினைச்சோமோ அதுபடி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு அவங்க கிட்ட போய் ரொம்பவே வந்து விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான டேப்லெட்டு, ஃபுட்டு, இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்க கூடயே இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் ஜெயாவோட மனசுலயுமே ஒரு ஐடியா வருது. இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை கண்டிப்பா நம்ம கைவிட்டுறக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கு இந்த பிரீத்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, நீ இனிமேல் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போவானா பிரீத்தி, இந்த வீட்டிலே இரு, இந்த பொண்ணியோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அவ இந்த வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா உனக்கும் சக்திக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க பிரீத்திக்குமே ஒப்புதல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பிரீத்திக்கு பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, நான் நினைச்சதை அப்படியே ஜெயா சொல்லிட்டாங்களே, எனக்கு இது மட்டும் நடந்தாலே போதும், இந்த வீட்டோட மருமகளா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அதெல்லாம் சம்மதிக்கிற மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், கண்டிப்பா உங்களோட வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆக்டிங் போட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் அதே நேரத்தில் கரெக்டாக எங்கள் கார்த்தியும் பொன்னியும் சேர்ந்துக்கிட்டு எங்கள் பிரீத்தியோட அம்மா அப்பாவை கரெக்டாக வீட்டோட வாசல்லே கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சொல்லப்போனால் அவங்களோட கெட்ட நேரமா இல்லை இவங்களோட நல்ல நேரமான்னு தெரியல. எங்கள் பிரீத்திக்கு எல்லாமே கைக்கூடி வர நேரத்தில் கரெக்டாக ஒரு பயங்கரமான ஆப்பமே அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்குது. சொல்லப்போனால் இங்கே அவங்க அப்பா அம்மா உள்ளே கூட்டிகிட்டு வந்து இவங்க அடுத்து என்ன பேச வைக்க போகிறாங்க, அதே மாதிரி அவங்க அப்பா அம்மா மறுபடியுமே சக்தியை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் எங்கள் பொண்ணோட பேச்சு கேட்டு நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா மறுபடியுமே இந்த விஷயம் எல்லாமே தடைப்பட்டு போகும். அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.